ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்திற்கு உண்டானது. இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்தில் 11ஆம் தேதியிலிருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பயிற்சி இது. தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எதுக்காக அப்படின்னா, இந்த எபிசோட் எதுக்காக அப்படின்னா, பல பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்கறதுக்கு பலன் சொல்கிறது எதுக்காக சொல்கிறீங்க சார் அப்படின்னா, இந்த சுக்கிரனை வச்சு தான் உங்களுடைய நட்பு உறவுகளை நீங்கள் எப்படி பேண போகிறீங்க, பேணி காக்க போகிறீங்கிறத சொல்ல முடியும். இந்த சுக்கிரன் நல்ல விதத்தில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் களத்திர காரகன்னு பேர் இவர் சுக்கிரனுக்கு. இந்த சுக்கிரன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லேயே மெயின்டைன் பண்ண தெரியாது. ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு நண்பனையோ நண்பியையோ உங்களால் நண்பனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சிகள் எடுக்க முடியாது. அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். இது உங்கள் ஜனனகால ஜாதகத்திலையும் சரி, இப்போ கோச்சார ரீதியாகவும் சரி. சுக்கிரன் இருக்க வேண்டிய இடங்கள் எது, எது சூப்பரான இடம், எது சுமாரான இடம், எது சொல்லக்கூடாத இடம், இருக்கக்கூடாத இடம் அப்படின்னு பார்த்தா, சூப்பரான இடம் எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு தன லாபம், தொழில் லாபம், திரவிய லாபம் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசி 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சுமாராக இருக்கக்கூடிய இடங்கள் சில இடத்துல இருந்தால் ஏதோ பேருக்கு ஒரு நல்லதும் கொடுப்பாரு கெட்டதும் கொடுப்பாருன்னா, 4ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருந்தால் சுமாரான பலன்களை கொடுப்பாரு. இருக்கக்கூடாத இடங்கள் ஆனால் இருந்து தான் ஆகும், ஆனால் அந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டால் 6, 7, 10 ஆகிய 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தார்னா உங்களுக்கு வில்லங்க ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வில்லங்க எதனால் ஏற்படும்னா அபவாத பெயர் ஏற்படும், நட்பு உறவில் உங்களுக்கு பகைமை ஏற்படும், உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தினால் உங்களுடைய தொழிலில் ஒரு மந்தத்தன்மை, தொழிலில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலேருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் மகர ராசியில் உச்ச செவ்வாயோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சுக்கிரனால உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் என்பதை இப்பொழுது அறிந்து கொள்வோம், வாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் அறிய விரும்பும் டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவரும் உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். நான் சென்னையில் இருக்க, அதற்கு சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் டைமுக்கு அங்கே நேரில் வந்து பலன்களை அறிந்து கொள்ளலாம்.
இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த வாட்ஸ்அப்பில் கன்சல்டேஷன் கேட்டாலும் சரி, இதற்கு கன்சல்டிங் சார்ஜ் உண்டு, ஃபீஸ் உண்டு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தன யோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதம் இது. அது என்ன சார் தன யோகம்? 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்திருக்காரு, 8ஆம் இடத்துல செவ்வாயோ சேர்ந்திருக்காரு. கடனை அடைத்து செல்வாக்கை உயர்த்தி நன்மதிப்பை ஏற்படுத்துகின்ற மாதம் இந்த பிப்ரவரி 11 முதல் மார்ச் 7 வரை. உங்களுக்கு என்ன இத்தனை நாளாக மரியாதை இல்லாமல் இருந்தது? குடும்பத்தில் மரியாதை இல்லை, வெளியில் மரியாதை இல்லை, நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதை இல்லை, இப்படி எல்லா அவமரியாதையும் சந்தித்து கொண்டிருந்து அவமதித்தல்லையே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தவங்க மிதுன ராசி நண்பர்கள். அவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பூரண மரியாதை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அது என்ன பூரண மரியாதைன்னா, நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்கள் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசிகிட்டு இருந்தவங்க போன மாதம் வரைக்கும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருந்தாலோ செவ்வாய் இருந்தாலோ புதன் இருந்தாலோ மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரு பார்வையில் இருந்தாரே அப்படின்னு கேட்கலாம். குரு பார்வையில் இருந்தால் பிரிவு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே சண்டை தான், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வாக்குவாதம் பண்ணுவாங்க. ஆனால் பிரிவு இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது அந்த பிரிவு கூட இல்லாமல் ஒற்றுமையாக இருந்து குடும்பத்தில் ஒற்றுமை, பண வரவு, தனலாபம், வாக்கு சாதுரியம், இனிமையான வார்த்தைகள் மூலமாக அடுத்தவர்களை கவரும் ஆற்றல், இப்படி எல்லா யோகத்தையும் தரக்கூடிய வகையில் இருந்தாலும் அதிகார பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல மாதமாக இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்திற்கு சுக்கிரன் செவ்வாயின் பார்வை. உங்கள் வார்த்தை இனிமையாக இருக்கும், பேசக்கூடிய வார்த்தை இனிமையாக இருக்கும். ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் அதிகாரம் துணிக்கும். நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு அதிகாரமாக சொல்கிறது எப்படி? நான் சொல்கிறத கேளு, நீ நல்லா இருப்ப. இது எப்படி சொல்கிற விதம் இருக்குது. சொல்கிற விதத்தை மாற்றிக்கிறதுனால உங்களுக்கு நற்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லாபஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால அனைத்து விதமான லாபங்களும் ஏற்படுகின்ற, அனைத்து விதமான செல்வாக்கும் ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. குலதெய்வ வழிபாடு இத்தனை நாள் நீங்கள் பண்ணாமல் இருந்தால் கூட குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடச்சுன்னு இருக்கு. அந்த குலதெய்வத்தினுடைய அருளை நிரந்தரமாக தக்க வச்சுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தினமும் பிரார்த்தனை பண்ணுங்கள். கோயிலுக்கு எங்கேயோ இருக்கிற கோயிலுக்கு, காட்டில் இருக்கிற கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அந்த அம்பாளையோ அந்த அங்கே இருக்க அந்த இருக்கக்கூடிய காத்தவராயனையோ முனீஸ்வரனையோ தினமும் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு துணை இருந்து செயல்படுவார்கள். அப்பேற்பட்ட யோகமான மாதம். நீங்கள் கண்டுக்காமல் இருந்தால் கூட அவ அவங்களை தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அந்த குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய யோகம் ஏற்படுத்துகின்ற மாதம். இதில் சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காருன்ட்டு கவலைப்பட வேண்டாம். 8ஆம் இடம் உங்களுக்கு நன்மையை தரும்.
ஜனனகால ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தான் கெடுதல். ஏன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுடைய மர்மஸ்தானத்தில், அதாவது ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தும். மாதாந்திர சுழற்சி ஏற்படுறதுல சிக்கல் ஏற்படும். ஆண்களுக்கு விந்தணுக்கள் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ 8ஆம் இடத்துல கோச்சாரத்தில் இருக்கிறது உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தி குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், பாட்டு பாடுறவங்க, கச்சேரி நடத்துகிறவங்க, என்னை போன்ற ஜோதிடர்கள், இவர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் மிதுன ராசியில் பிறந்த அனைவருக்கும் தனயோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வார்த்தைகளால் எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு உங்களுடைய பதவி உயர்வு, செல்வாக்கு, மரியாதை உயர்த்தி நன்மையை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் மட்டுமல்லாமல் பதவி உயர்வு கிடைத்து இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கு போய் செட்டில் ஆகணும். சார் நான் இருக்கிறது வந்து இப்போ தூத்துக்குடியில் இருக்கேன், இல்லை வந்து பூனேயில் இருக்கேன், நான் வந்து ஹைதராபாத்தில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறவங்க இருக்காங்க. அந்த ஹைதராபாத்துக்கு சொந்த ஊர் அங்கே போய் செட்டில் ஆகணும்னா இந்த சுக்கிரன் இப்பொழுது சாதகமான செயல்களை ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதனால் இனிமையான வார்த்தைகளை பேசி உங்களுக்கு காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஆற்றலை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்பட்டு வியாபாரத்தில் தன வரவை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அறிவு தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க, நீங்கள் வந்து ஏதாவது விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால், அதாவது வைர நகைகள், பிளாட்டினம் போன்ற நகைகள், அப்படி இல்லை அப்படின்னா எலக்ட்ரானிக் கூட்ஸு, இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் அவளுக்கெல்லாம் இந்த மாதம் அபரிமிதமான லாபத்தை தரக்கூடிய மாதமாக, தன யோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ஏற்றத்தை தந்து வளத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மட்டுமே பண்ண வேண்டும். இந்த மாதம் முடிஞ்சதுன்னா குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்க. எங்கேயோ கிராமத்தில் இருந்தாலும் சரி அந்த இடத்துக்கு போய் பார்த்து ஒரு நாளாவது அந்த இடத்துல தங்கிட்டு வாங்க. ஒரு ராத்திரி தங்கணும், அடுத்த நாள் காத்தால பூஜையை முடிச்சுட்டு கிளம்பி வரணும். காத்தால போகிறது முடிச்சுட்டு பூஜையை முடிக்கிறோம், ஒரு மணி நேரத்தில் கிளம்பி வரதெல்லாம் கூடாது. மினிமம் ஒரு நைட் அங்கே ஸ்டே பண்ணேன்னா அந்த அந்த தெய்வத்தின் அனுகிரகம், அந்த சாநித்தியத்தை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய யோகத்தை அந்த குலதெய்வம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அனைத்து யோகமும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற நமது பிரார்த்தனையை அம்பாளுக்கும் சர்வேஸ்வரனுக்கும் பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.